ஈஸ்வரியிடம் நான் கேட்ட வரம், தாயாகிய ஈஸ்வரி எனக்கு கொடுத்த வரம், மகளே ஏலகண்ணி, இந்த வனத்தில் பனிரெண்டு வருடம் பாரதவம் இருக்க வேண்டும்.
ம் ம்
அப்படி பாரதவம் இருந்தால் பாரதவத்தின் முடிவின் நன்னாளில் உன் மனதிற்கேற்ற மன்னவர் நான் சொல்லும் அங்க அடையாளத்துடன் உன் வனத்தின் வழியாக வருவார். அன்னவரை நீ கணவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எனக்கு கொடுத்த வரம். நீங்க யாருக்கிட்ட பாசுபதக்கணை வாங்க போறீங்க?
ஈசனிடத்தில் வாங்க போகிறேன்.
ஈஸ்வரனின் பொண்டாட்டி யாரு?
பார்வதி தேவி.
அவங்கள்ட்ட தான் நான் வரம் வாங்கியிருக்கேன்.
அப்படியா?
அப்ப என் வரத்திற்கு பதிலை சொல்லிவிட்டு இந்த இடத்தை விட்டு நீங்க தாராளமாக செல்லலாம்.
ம்
என்னை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா முடியாதா?
பார்வதி தேவி இடத்துல வரம் வாங்கி இருக்கின்றேன்.
ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, பன்னெண்டு வருஷம் சாமி, பன்னெண்டு வருஷம்.
சம்போ மகாதேவா, சிவசிவா, வெள்ளிங்கிரி ஆண்டவா, சிவசிவா,
ஏங்க என்னைய கடைக்கண்ணுல பார்த்தா கூட என்னைய பார்த்தா ஆசை வந்துடும். ஏன் ரெங்கண்ணா, எனக்கு எதிராதான் குறை எல்லாமே இருக்குல்ல, அவர்கிட்ட எடுத்து சொல்லு.
சம்போ மகாதேவா,
வாங்க பாருங்க நல்லா.
நீங்க என்னைய தொட வேணாம்,
ஆ ஆ
சிவசிவா, சம்போ மகாதேவா.
என்னைய கட்டி பிடிக்க வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம்.
கண்ணிலையாவது பாருங்க.
இங்க பாருங்க
பெண்கள் என்றாலே எனக்கு பிடிக்காது.
இங்க மூஞ்ச காட்டுங்க.
சம்போ மகாதேவா, பெண்களை ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்.
அடாடாடாடா.
சுவாமி,
அது மட்டுமல்ல, முப்பத்தி ரெண்டு லட்சம் அழகுகளை படைத்தவன், அழகிலே சிறந்தவன் உன்னுடைய வனத்தின் வழியாக வருவான், அவனே உனக்கு மணவாள் என்று பார்வதி தேவி சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் என்னை கண்ணால் பார்த்து நீ பேசிக் கொண்டிருக்கின்றாய். என் நிலைமையை பார்த்தாயா? ஒரு கையில் சங்கும் ஒரு கையில் சேகண்டி மேத்து நானோ சன்னியாசியாக சென்று கொண்டிருக்கின்றேன். நானா அழகிலே சிறந்தவன். வேண்டாம் வீண்வாதம், விட்டுவிடு. உனக்கேத்த மணவாளன் எப்பொழுதாவது நிச்சயமாக வருவான், அன்னவனை மணந்து கொள்.
ஆத்து மணலை கூட எண்ணிடலாமா? அர்ஜுனனுக்கு இருக்கிற பொண்டாட்டிக்கு எண்ணிக்கைக்கு கணக்கு வழக்கே இல்லையா?
அது ஒரு காலத்தில்.
உங்களுக்கு வந்து பொண்ணா செல்ல பெண்ணா செல்லன்னு நீங்கள் சொல்லுவீங்க, அதை நான் கேட்டுக்கிட்டு போவேனா?
நாட்டிலே செங்கோல் ஏந்தி சிம்மாசனத்தில் இருக்கிற தருவாயிலே துள்ளித்திருந்த கன்றுகளைப் போல அப்பொழுது நான் செய்த வினை இப்பொழுது இருக்கிறது. ஆனால் அப்பொழுது அந்த ஆசை இருந்தது, இப்பொழுது எனக்கு ஆசை இல்லை.
இப்போ நீங்கள் மாறிட்டீங்கிறீங்க.
ஆமா,
நீங்கள் மாறுங்க, மாறாங்க மாறாமல் போங்க, எனக்கு அது தேவையில்லை.
சரி,
நான் பன்னெண்டு வருஷம் தவ இருந்தேன், வர இருந்தேன்.
ஆ
அதுக்கு எனக்கு சொன்ன அங்க அடையாளத்தோடு நீங்கள் வந்திருக்கிறீங்க.
சரி,
கல்யாணம் பண்ணிக்க முடியுமா முடியாதா?
நிச்சயமாக உன்னை என்னால் திருமணம் செய்ய முடியாதம்மா.
ஐயா பெரியவரே மன்னவரே, அறிவில் சிறந்தவரே என்றுரையே, படித்தவரே மன்னவரே, தெளிவறிந்த தங்கமான என்றுரையே. அறிவில் சிறந்தவர்
ஆமா,
யாரு?
இவர், ஆண்களில் அழகன், அர்ஜுன மகாராஜன், தேர் விஜயன், எழில் விஜயன், வில்லேந்திய வீரன், இப்படியெல்லாம் அடைமொழி பெயர்கள் இவருக்கு இருக்கு.
இன்னொன்னு சொல்லலீங்க, மசகாளின்னு.
என்னது அதை நீங்க வேணா சொல்லலாம், நான் சொல்லக்கூடாதுல்ல.
சம்போ மகாதேவா, சிவசிவா.
எனக்காக இறைவன் படைத்தவர் நீங்க, உங்களுக்காக படைச்சவன் நானு.
ஆ
நீங்க வந்து பொண்ணா செல்ல பொருளா செல்ல என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, ஆனா தயவு செய்து பெண்ணா செல்லன்னு மட்டும் சொல்லாதீங்க.
ம்
ஏன்னா பெண்ணை கொண்டா கண்டா பேய் கூட ஆசைப்படுமா,
அது சாதாரண மனிதர்களுக்கு.
கல்லும் கூட கரைஞ்சிருமா, பட்டு போன மரம் கூட துளுத்து வந்துருமா.
ஆனால் நானோ தவயோகி, ஈஸ்வரனை நினைத்து செல்பவன்.
பாத்தீங்களா?
எனக்கு அந்த ஆசை கிடையாது.
கல்லும் கரைந்திடுமா மன்னவரே, கட்டையும் துளிந்திடுமா மன்னவரே.
இரும்பு கரைந்திடுமா மன்னவரே, இரங்கலையா உன் மனது எந்துரையே. இதுக்கு மேல நான் என்னத்தை காமிக்கிறது? என் மனசவே திறந்து காமிச்சிட்டேன், முடியாதுங்கிறாரு.
ஏனம்மா? சிவசிவா, என்னை மலிவரிக்க வேண்டாம்.
ஆ
என்னுடைய நெஞ்சமெல்லாம் அந்த சிவனையே நினைத்துக் கொண்டிருக்கின்றது.
சரி,
வேற எந்த பெண்ணையும் வேற எதையும் நினைக்கக்கூடிய சூழ்நிலையிலே நான் இல்லையம்மா.
என் மனசுந்தான் என் தாயாகிய ஈஸ்வரியவும் என்னைய கட்டிக்க போற உங்களையுமே நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
தாய் சொல்லி இருக்கலாம், ஆனால் என் நிலைமை வேறு, உன் நிலைமை வேறு.
ஆ ம் ஆ ம்
நீ விரும்புவதோ மனம், நான் விரும்புவதோ தவம். ஆகையினால் தவம் செய்ய போகும் என்னை தடை செய்வதேனம்மா? தவம் செய்ய போகும் என்னை,
ஓடி ஓடி போனா
தவம் செய்ய போகும் என்னை தடை செய்வதேனம்மா? மனம் கொள்ளலாகுமா? வேண்டாமம்மா என் அம்மா, வேண்டாமம்மா, வேண்டாமம்மா என் அம்மா, வேண்டாமம்மா. அந்த ஈசனை நான் நாடி இன்பத்தவன் நானும் தான் தேடி, ஈசனை நான் நாடி இன்பத்தவன் நானும் தான் தேடி, அந்த பாசுபதம் வேண்டி அர்ஜுனன் போனேன் பளிங்கு பறை. தவம் செய்ய போகும் என்னை தடை செய்வதேனம்மா? மனம் கொள்வலாகுமா? வேண்டாமம்மா என் அம்மா, வேண்டாமம்மா, வேண்டாமம்மா என் அம்மா.
அட ஒரு தடவை பாருங்க. ஆமா சும்மா பார்த்தேன். அதாவது மனுஷன் ஆம்பளை பிள்ளைய பொம்பளை பிள்ளை கிடைக்காம இது நான் வழியக்க வந்து பேசிக்கிட்டேன்.
நான் சொல்வதை கேள்.
ரெங்கண்ணா இந்தாயா என்னத்த அமைக்கிட்டு இருக்க அவர்கிட்ட எடுத்து சொல்லு.
வேண்டாம் அம்மா, வேண்டாம் அம்மா. ஏலகண்ணி என் மாதே, நான் வெகு தூரம் செல்ல வேண்டும்.
வேண்டாமம்மா ஏலகண்ணி, என் அம்மா தூரம் செல்ல வேண்டும்.
ஈசனைய பார்ப்பதற்கு, ஈசனைய பார்ப்பதற்கு என் மாதே நான் இன்பதவம் செய்ய போறேன்.
ஈசனைய பார்ப்பதற்கு என் அம்மா நான் ஏதோ செய்ய போறேன்.
பாசுபதம் வாங்குவதால், பாசுபதம் வாங்கவேதான் என் மாதே நான் பளிங்கு பாறை செல்கிறேனே. வழிமறிக்க வேண்டாம் அம்மா, வழிமறிக்க வேண்டாம் அம்மா, என் மாதேனி வீண் மாதம் வேண்டாம் அம்மா.
டே டே
சிவசிவா ஹரிஹரி.
சாமி இங்க வாங்க, இங்க இருங்க. உங்க மேல பூசி இந்த சந்தனமெல்லாம் என் மேல ஒட்டிருச்சு. ஐயோ சந்தனமே ஒட்டிருச்சு. நீங்க ஒட்டக்கூடாதா சாமி?
இல்லை அம்மா, எனக்கு பெண்ணாசை என்பது அறவே கிடையாது. தயவு செய்து என்னை விட்டுவிடு.
அவ்வளோ அவ்வளோதான், வேண்டாம்.
ஆமா,
அப்படிலாம் விட முடியாதே.
அது இருந்து மட்டும் என்ன பண்ண போறான்?
நிச்சயமாக
நான் இருக்கும் வரத்து தவத்திற்கு அப்புறம் என்ன பேரு?
எவ்வளவு வீண்வாதம் நீ செய்தாலும் சரி, ஒரு நாளும் உன்னை என்னால் மறக்க முடியாது, மணக்கவே முடியாது.
ஏன் சாமி அப்புறம் நான் புருஷனுக்கு? ஐயோ இந்த வெங்கக்கல்பட்டி பாலத்துல இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணாம போறதில்ல. நான் என்ன அப்புறம் புருஷனுக்கு என்ன செய்வேன்?
அம்மா இல்லை அம்மா,
யாரை பிடிச்சி செய்தி கேட்பேன்? எனக்கு புருஷன் இன்னைக்கு வேணும்.
என்னம்மா
என்னை நினைத்து பார்.
நான் இன்னைக்கு கல்யாணம் பண்ணாம போறதில்ல.
நாடு நகரங்கள், நாடு நகரம், பொன் பொருள் சீமை சிங்காரம் அத்தனை இழந்து பஞ்ச பிரதேசியாக உன்னுடைய வனத்திலே வந்து கொண்டிருக்கின்றேன்.
கல்யாணம் பண்ணிக்க முடியுமா முடியாதா? சரி
அதனால் என்னை திருமணம் செய்ய வேண்டும் என்று வீண்வாதம் செய்து என்னை பின்தொடர்ந்து வர வேண்டும் அம்மா.
சரி சாமி.
ஏனம்மா தாயே நீ என்னை தொடர்ந்து வாராய்,
ஏனம்மா தாயேனி என் பின்ன தொடர்ந்து வாரு,
ஏனம்மா தாயே நீ என்னை தொடர்ந்து வாராய்,
ஏனம்மா தாயேனி என் பின் தொடர்ந்து வாரு,
தேன்மொழி மாதேனி செல்லம்மா தூரம்,
என் மூளை மாதனி திரும்பி போவாயே.
ஆதிசிவன் பாதம் அருந்தவம் பார்க்கவே
அதிசிவன் மாதாரை தாப செய்ய போறேன்.
அர்ஜுனன் செல்கின்றேன் அற்புறம் போவா. ஆதிசிவனை பார்க்க வேண்டும் என்று இந்த அர்ஜுனன் சென்று கொண்டிருக்கிற தர்பாயிலே வீண்வாதம் செய்ய வேண்டாம், சென்று விடு, எனக்கு வழிவிட்டு விடம்மா, நான் சென்று வருகின்றேன்.
பேசாம
சிவசிவா சம்போ மகாதேவா,
பன்னெண்டு வருஷம் நான் இருந்தது என்ன கிறுக்குத்தனமா? வாங்கங்க. சரி நீங்க போங்க சாமி.
சம்போ மகாதேவா.
ஆ
நாடுலேருந்து நகரம்லேருந்து மண்ணுலேருந்து மண்ணிலேருந்து எவ்வளோ கஷ்டமாக இருக்குங்கிறது எனக்கும் தெரியும். அதனால் நீங்கள் போயிட்டு வாங்க.
சரி, மிக்க சந்தோஷம்.
போகிறதுக்கு முன்னாடி என்னையை கூட்டிகிட்டு போய் என்னை நீங்கள் தொடவெல்லாம் வேணாம், என்னை நீங்கள் பார்க்கவும் வேணாம்.
ம்,
நீங்கள் முன்னாடி போங்க, உங்கள் பின்னாடியே நான் வர்றேன். எங்கள் அப்பா கிட்ட போய் ஏலகண்ணியோட அப்பா அப்பா இந்த மாதிரி இந்த மாதிரி இடத்துக்கு நான் போகிறேன், இந்த மாதிரி இந்த மாதிரி உங்கள் பொண்ணை நீங்கள் பார்த்துக்கோங்க, அந்த மாதிரி அந்த மாதிரி நான் வாங்கிட்டு வந்துடுறேன், அப்புறம் அப்புறம் வந்து வந்து நான் கல்யாணத்தை பண்ணிக்கிறேன்னு சொல்லி எங்கள் அப்பாட்ட கூட்டிகிட்டு போய் என்னை விட்டுட்டு போயிருங்க.
இல்லை சிவசிவா,
என் கையும் உங்கள் மேலே படலை, குச்சி தான் பட்டுச்சு.
இல்லை, என்னால் உன்னை மணக்க முடியாது, உன் தாய் தந்தையரையும் என்னால் பார்க்க முடியாது.
நானும் ரோசக்காரி. ஆ அப்போ உங்களை இந்த இடத்த விட்டு என்னால் அனுப்ப முடியாது. என்ன செய்வீங்க?
நிச்சயமாக அது உன்னால் முடியாது, முடியவே முடியாது,
என்னால் முடியும். ஏன் பொம்பளையால் எதுவும் முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? பன்னெண்டு வருஷம் உங்களுக்காக வரம் இருந்து தவம் இருந்திருக்கேன்.
பெண்ணால் முடியாது. அம்மா,
ஏன் என்னையால் உங்களை மறிக்க முடியாதா?
உன்னை என் தாயாக நினைக்கின்றேன், தயவு செய்து எனக்கு வழிவிட்டு விடு.
இந்தா யோ ஏன் ஏன் ரங்கண்ணா, ஐயோ என்ன கேட்கிறாரு நீ?
அட சொல்ல, என்னதான் நடக்குது?
என்ன என்னை அம்மாவா நினைக்கிறாராம்னா?
அம்மாவா?
ஏப்பா ஏ என்ன
ஏமா
அதுக்கு தான் நான் சொல்றேன், திரும்பியாவது என்னைய பார்த்தா தான் தெரியும் அம்மாவா இருக்கிறாரா பொண்டாட்டியா இருக்கிறாரா.
ஏப்பா அர்ஜுனா, அந்த அம்மாக்கு என்ன மண்டையில நரசா நரச போயிருச்சா,
ஹரிஹரி
அவர் கூப்பிடுறாரு என்னைய,
வயசாயிருச்சா?
சிவசிவா
போகட்டுமா?
ஆமா.
சம்போ மகாதேவா
பெட்டிக்கார் கூப்பிடுறாரு போ.
இல்ல தாளங்கார் கூப்பிடுறாரு கூட போ.
ஹரிஹரி வெள்ளிங்கிரி.
அட அவரு தப்பு தப்புன்னு சொல்லி அப்படி பழைய.
அவர்லாம் அண்ணன். இப்ப என்ன சொல்றீங்க? கல்யாணம் பண்ணிக்க முடியுங்கிறீங்க?
நிச்சயமாக மனமுடிக்க முடியாது.
என்னை விட்டு ஓடி போக முடியுமா?
ஆஹா,
இனி முடியுமா? நாம் இருவர் அல்ல ஒருவர் இனி தெரியுமா? தெரியுமா? உன்னை விட்டு ஓடி போக முடியுமா?
முடியுமா முடியுமா?
என்னால் முடியுமா? என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா?
ஆ தெரியுமா?
தெரியுமா?
கண்ணுக்குள்ளே புகுந்து கதைகள் சொன்ன பின்னே எண்ணத்திலே நிறைந்து அதில் இடம் பிடித்த பின்னே. ஒருவேளை அந்த சின்ன பொண்ணு சொன்ன மாதிரி மாடு கீடு மிதிச்சிருக்குமோ
இருக்கலாம் இருக்கலாம், அப்படின்னு கூட இருக்கலாம்.
ராஜு கை வச்சு பாரு, மாடு பிடிச்சிட்டாரு.
தடவை பார்க்க சொல்றியா? ஹலோ.
அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ஆ ஆ
கண்ணுக்குள்ளே புகுந்து கதைகள் சொன்ன பின்னே எண்ணத்திலே நிறைந்து அதில் இடம் பிடித்த பின்னே எந்த நன்னை தந்தை சம்மதித்த பின்னே எந்த நன்னை தந்தை சம்மதித்த பின்னே அன்பின் தன்மையை அறிந்து கொண்ட பின்னே ஓ உன்னை விட்டு ஓடி போக முடியுமா? என்னால் முடியுமா? என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா? தெரியுமா?
தெரியுமா?
போதும். சும்மா நான் மட்டுமே காதல் பாட்டு பாடிக்கிட்டே இருந்தா நல்லாவா இருக்கும்?
ஆமா.
நாங்க வரட்டுமா? நாங்க நாலு பேர்
ஏப்பா
அப்படியே குளுக்குளுன்னு தான் இருக்கும். நீ வந்துட்டீங்கனாலும் போ, வாய்ப்பு கொடுக்குறவரே வரமாட்டேங்கிறாரு. சரி சுவாமி, நான் செய்த தவம் பெருசா, நீங்க போற தவம் பெருசா?
யா யாருக்கு பெருசுன்னா?
நான் பார்த்தே ஆகணும். ஏன்னா என்னை வந்து நீங்க ரொம்ப அசிங்கப்படுத்திட்டீங்க.
ஆமா ஆமா.
உங்களுக்காக ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, பன்னெண்டு வருஷம் நான் பாரதவம் இருந்திருக்கேன். உன்னால என்ன செய்ய முடியும்னு என்னைய கேட்டுட்டீங்க. என்னைய கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு மறுத்துட்டீங்க.
நிச்சயமாக
நான் செய்த தவத்தின் பேரில் சத்திய கோடு போடுறேன். அந்த சத்திய கோட்டை தாண்டி உங்களால் எங்கேயுமே போக முடியாது. அப்படி போனீங்கனாலும் நீங்கள் செல்லும் காரியம் நிச்சயம் வெற்றி பெற முடியாது.
ம் இல்லை அம்மா,
நான் சத்திய கோடு போட போறேன். இப்போ கூட ஒன்றும் தப்பு இல்லை.
அப்படி சொல்லாத.
உங்க மனசை மாற்றிக்கிட்டு
சம்போ மகாதேவா,
இங்க நான் ரெண்டு தட்டு அடிக்கிறேன்.
அது நான் தொடுறதுக்கு மட்டும்தான் உரிமை.
அப்படியா?
நீ ஆல்ரவுண்டை மட்டும் தட்டு.
வாங்குறேன்.
சரி சரி.
காலையில வாங்க வரட்டு, நான் தட்டுற மாதிரி சப்பு சப்புன்னு நாலு தட்டு.
அது விடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க. இப்ப ஏன் சொத்து?
ஆ ஆ.
எம்மா பா எம்மா பாப்பா, அவர் தான் தவத்துக்கு போற அப்படி இல்லை, பாவத்தை பிடிச்சிட்டு ஏன் இப்படி தொல்லை பண்ற?
இந்தாம்மா, இருமா இருமா,
அதனால யாரு எப்பறம்
ஆ
இத்தனை நாள் பொறுத்து இல்ல, உனக்கு நாள் பொறுத்துக்கோ, போயிட்டு வரட்டுக்கு.
ஆ என்ன ஒரு நாளைக்கு பொறுக்க மாட்டியா?
ஏண்டா பார்க்கறதுக்கே பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
ஆ
இப்பதான் பார்த்துருக்கிறேன். பார்த்துருக்கிறவரை விட்டு விட்டு நான் என்ன சும்மா கிடக்க என்ன கிறுக்கியா?
என்னம்மா நீங்க எப்ப பாக்குறது போறது? நாங்களும் மதுரை சைடு இன்னைக்கு நைட் நாடகம், நாங்க போகணுமே
என்ன அடுத்த ஆளா வந்துட்டு
எனக்கும் தான் நானும் தான் காரைக்குடி போகணும்.
வேண்டாமா? ஓஹோ,
அதுக்கு என்ன பண்றது? சுவாமி இங்க வாங்க. இங்க வர முடியுமா முடியாதா? இப்போ நீங்க கடைசியா என்ன சொல்றீங்க? கெஞ்சியும் பா நான் கெஞ்சியும் பார்த்துட்டேன், மிஞ்சியும் பார்த்துட்டேன், அழுதுட்டேன், அன்பா சொல்லிட்டேன்.
நிச்சயமாக உன்னை மனமுடிக்க முடியாது. என்ன சொன்னாலும் சரி மனமுடிக்க முடியாது.
முடியாது முடியாது.
நிச்சயமாக முடியாது.
நிச்சயமாக, உறுதியாக, உண்மையாக, முடிவாக சொல்லிட்டீங்க.
நிச்சயமாக, உறுதியாக, நிஜமாக, முடிவாக. ஆமா. சம்போ மகாதேவா, ஹரிஹரி வெள்ளிங்கிரி
ரொம்ப ஒழுகூடாத மாதிரி.
அட ஏப்பா இந்த பொண்ணை பார்த்தா பாவமா இல்லையா?
ஏ பாப்பா,
ஏப்பா அர்ஜுனா,
இந்தாம்மா ஆயா, இந்தா இல்ல இதுல கண்ணீர் வீடு, இதுல கண்ணீர் வீடு.
அழுகாத சாமி. இந்த
நாங்க
ஏப்பா அர்ஜுனா, ஒரு பொண்ணை படி நம்ம கண் கலங்க விடலாமா?
சாமி
பாவம்.
என்னம்மா?
சத்திய கோடு போட போறேன்.
ஆ
சத்திய கோடு தாண்டி
சத்தி கொண்டா
இருந்தாலும் நான் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன். வெள்ளையம் ஏல ஏலகண்ணி, நான் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன்.
சத்திய கோடு
ஏமா அர்ஜுனா, ஒரு பெண்களை நம்ம கண் கலங்க வைக்கலாமா?
நல்லா கேளு.
அந்த பாவம் யாருக்கு கேட்கும்?
இல்லையப்பா, பெண்களை நினைக்கக்கூடிய சூழ்நிலையில நான் இல்லை.
ஆ அப்புறம்
என்னுடைய மனமெல்லாம் விரும்புவது தவம்தான்.
விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஏ சத்திய கோடு போறேப்பா. ரெண்டு நில்லுங்க, அதுக்கு வரக்கூடாது. மூணு நாலு அஞ்சு ஆறு. சாமி ஆறு கோடு போட்டுட்டேன். என்ன அப்பெல்லாம் சொல்லக்கூடாது, இது சத்திய கோடு.
ஆறு போட்டீங்களா?
அட ஏன்?
ஆறு கோடு போட்டேன். இப்பயும் உங்க மனசை மாத்திக்கிட்டு கண்ணே ஏலகண்ணி உன்னை நான் கல்யாணம் முடிச்சுக்கிறேன்னு சொல்லுங்க. நான் என் ஈஸ்வரிக்கிட்ட நான் விழுந்தாவது மன்னிப்பு கேட்டு என் புருஷனை நான் கட்டிக்கிறேன்னு சொல்லி உங்களை நான் கூட்டிட்டு ஓடியே போயிடுறேன்.
எத்தனை கோடுகள் போட்டாலும் சரி, நிச்சயமாக உன்னை மனமுடிக்க முடியாது.
முடியாது முடியாது, உண்மையாக சத்தியமாக.
முடியாது, முடியாது. உண்மையாக, சத்தியமாக
சரி, ஏழு கோடு போட்டேன். தாயின் மேல் ஆணையிட்டேன் தடுத்துமே போக வேண்டாம்.
ஆனமே ஆணையிட்டே அனுபவம் செய்ய போறேன்.
குருவின் மேல் ஆணையிட்டேன் கோடு தாண்டி போக வேண்டாம். ஐவரின் மேல் ஆணையிட்டேன் அடி வைத்து போக வேண்டாம். உங்கள் தாயின் மீது ஆணை, அண்ணன் தம்பி ஐவரின் மீது ஆணை, உங்கள் குருவின் மீது ஆணை, இத்தனை பேரின் மீது ஆணையிட்டு இந்த ஏழு சத்திய கோட்டை நான் போட்டிருக்கிறேன். நான் செய்த தவம் உண்மை என்றால் இந்த சத்திய கோட்டை தாண்டி உங்களால் எங்கும் செல்ல முடியாது. அப்படி சென்றாலும் நீங்கள் செல்லும் காரியம் நிச்சயம் வெற்றி பெற முடியாது, முடியாது, முடியாது. இது நான் செய்த தவத்தின் பேரில் சத்தியம், சத்தியம், சத்தியம். இனி நான் உங்களை தொடமாட்டேன், நீங்களா வந்து என்னை தொட வைப்பேன். இது நான் செய்த தவத்தின் பேரில் சத்தியம்.
அதெல்லாம் விடிஞ்சதுக்கு அப்புறம் அவரே வந்துருவார்.
தொட்டே ஆகணும், நீ தொட்ட.
என்ன மருந்து வைக்கிறியா?
என்று ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த ஏலகண்டி வனத்திலே வந்த பொழுது ஏலகண்டி பெண்ணானவள் மனமுடிக்க வேண்டும் என்று சொன்னால் மறுத்தேன். என் தாய் மீது, தந்தை மீது, என்னுடைய குருவின் மீது ஆணையாக ஏழு சத்திய கோடுகளை போட்டுவிட்டு சென்று விட்டாளே தாயே, அம்மா.